வணக்கம். கலையின் எண்ணம். ஃபாசிசம்னா என்ன, எப்போ தோன்றுச்சு, எங்கே தோன்றுச்சு, ஃபாசிசத்தோட முதல் தலைவர் யார், அதனோட நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. 1914வது வருஷம் முதல் உலகப் போர் நடந்த சமயத்தில் இத்தாலியில் தோன்றுச்சாங்க பாசிசம். ஃபாசிசத்தை ஒரு புரட்சியாக பார்த்துருக்காங்க அன்னைக்கு. போர் வந்ததுன்னா பொதுமக்களுக்கும் இராணுவத்துக்கும் ஒரு வேறுபாடு இல்லாமல் செஞ்சுருவாங்களாம். எல்லாருமே எந்த நேரமும் தேசத்துக்கு துணையாக போர் புரியணும், இதுதான் அவங்களோட சித்தாந்தம். ஏதோ ஒரு வகையில் பொதுமக்கள் இராணுவ பணிகளில் ஈடுபடுவாங்க. ரோமானிய பேரரசோட நீதிபதிகள்லாம் உருட்டுக்கட்டைகளுக்கு இடையில கோடாரி சொருகப்பட்ட ஒரு ஆயுதம் வச்சுருப்பாங்களாம். அந்த ஆயுதத்தோட பேர் தான் ஃபாசிஸ். தலைவருக்கு தனி அதிகாரம் அதிகமாக கொடுத்துருக்குமா ஃபாசிச முறை. அவர் ஒரு அதிகார மையமாகவே செயல்பட முடியுமா? அரசியல் வன்முறை, போர், ஏகாதிபத்தியம் இதெல்லாம் கொண்டு தான் தேசியத்தை சீரமைக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க நம்பினாங்க. தனி மனித உரிமைக்கு போராடி அரசுக்கு எதிராக யார் கேள்வி கேட்டாலும் அடக்குமுறை பண்ணுவாங்களாம். அவங்க கொள்கைக்கு எதிர்ப்புகள், விமர்சனங்கள் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை சகிச்சிக்க மாட்டாங்க. மொத்த அதிகாரமும் அரசு தன் கீழே மட்டுமே வச்சுருக்குமா. வர்த்தக நிறுவனங்களோடெல்லாம் சேர்ந்து நாட்டோட பொருளாதாரம், உள்நாட்டு சந்தை இதெல்லாம் கட்டுப்படுத்தும் பாசிசம். கூட்டுழைப்பு வாதம் கலந்துருக்கும். அப்படின்னா கார்பரேட்டிசம். மக்கள் அவங்க அவங்களோட திறமை அடிப்படையில் ஒரு குழுக்களாக சேர்ந்து செயல்பட முடியும். ஒத்துழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம். வேலைவாய்ப்பு இன்மை அப்படிங்கிறது இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா இராணுவ பணிகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அதை கொண்டு அதை சரி செஞ்சுருவாங்க. இராணுவத்துக்கு அதிகமாக செலவும் செய்வாங்களாம். தீவிர தேசியவாதம் தான் அவங்களோட இயல்பு. ஃபாசிசத்தோட தலைவர் பெனிட்டோ அமில்கேர் ஆண்ட்ரியா முசோலினி. இவரால் துவங்கப்பட்டது தான் நேஷ்னல் ஃபேசிஸ்ட் பார்ட்டி PNF. ஃபாசிசத்தோட சிறப்பு அப்படின்னு பார்த்தா பொருளாதார தன்னிறைவுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது தேசத்தோட நலனுக்காக நீண்ட கால திட்டங்கள்லாம் தயாரிக்கும் போது அதை நடைமுறைப்படுத்துறது எளிமையாக இருக்குமா, ஏன்னா ஒரே தலைவர் தான் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால. அப்புறம் தலைமையோட நோக்கம் தேச முன்னேற்றமாக இருந்தால் மட்டும்தான் இந்த கொள்கை வெற்றி பெறும். அதனால் தலைமையை சார்ந்து தான் இதனோட வெற்றி அமையுங்க. சரி, ஃபாசிசம்னா சுருக்கமாக என்ன? அதிகார போக்குடைய தீவிர தேசியவாதம், சர்வாதிகார தலைமை கொண்டது, மையப்படுத்தப்பட்ட எதேச்சதிகாரம் ஏற்பது, அப்புறம் போர்க்கொள்கை உடையது, எதிர்ப்புகளை அடக்குவது, குழுக்களாக திறமை வாய்ந்த மக்களை நாட்டு நலனுக்காக உழைக்க அனுமதிப்பது, பொருளாதார தன்னிறைவை கொண்டு வருவது. இதுதான் ஃபாசிசத்தோட கொள்கை.
1945வது வருஷம் இரண்டாம் உலக யுத்தம் நடக்கிற காலத்தில் பாசிச கொள்கை மேலே மக்களுக்கு பிடிமானம் தளர ஆரம்பிச்சது, எதிர்ப்புகள் உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா யாருமே அதிகமாக அந்த பாசிச கொள்கையை ஏற்றுக்க விரும்பலை. பாசிசம் பற்றி நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி.